kanimozhi விஷயமே வேற பற்ற வைத்த delhirajagobalan, இதுதான் விஷயமா கதறும் திமுகவினர். தமிழக அரசியல் களமே உற்று நோக்குவது udhayanithi ஸ்டாலினுக்கு எப்போது துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படும் என்று திமுக தரப்பிலும் எதிர்க்கட்சியினரிடையே udhayanithi ஸ்டாலின் தான் முதல்வராக செயல்படுகிறார் என பேசப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு முதலே udhayanithi துணை முதல்வர் குறித்து திமுக வட்டாரத்தில் பேசிய போது பலரும் எதிர்ப்பு தெரிவித்ததாக கூறப்பட்டது. இந்த நிலையில் ஸ்டாலினிடம் இது குறித்த கேள்விக்கு கோரிக்கை வழுக்கிறதை தவிர பழுக்கவில்லை என பேசியது udhayanithi அரசியல் அனுபவம் இல்லாதவர் என்று அப்பாவே சொன்னதாக விமர்சனம் எழுந்தது. வரும் 27ஆம் தேதி முதல்வர் வெளிநாடு செல்ல இருப்பதால் தமிழக அமைச்சரவையில் ஒரு மாற்றம் ஏற்படும் என்றும் அதில் துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என அறிவாலயத்தில் பேச்சுக்கள் அடிபடுகின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, டெல்லி அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுவது என்பது துணை முதலமைச்சர் பதவிக்கு கட்சிக்குள்ளே விரோதம் இருப்பதாகவும் மூத்த அமைச்சரான duraimurugan, kanimozhi, trbalu விரோதமாக இருக்கின்றனர், இதனால்தான் பழுக்கவில்லை என சூழ்நிலைக்கு ஏற்றவாறு ஸ்டாலின் பேசியதாக மூத்த பத்திரிகையாளரான delhirajagobalan தெரிவித்துள்ளார். இதோ அந்த வீடியோ.
கட்சியில் இருக்கக்கூடிய குழப்பம் எங்க இது பாருங்க, ராகுல் காந்தியை சோனியா காந்தி முன்னிறுத்தி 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 வந்து டபால்னு 3 தேர்தல் தோற்றுட்டார்.
ம். ம்.
அதே மாதிரி 3 தரம் முன்னிறுத்தினார்கள் udhayanithi ஸ்டாலினை. எவ்வளவு நாள் தான் முக்கிய முக்கிய பண்ண முடியும்?
ம்.
அவருக்கு கட்சியில விரோதம் இருக்குது இல்ல, duraimurugan விரோதமா இருக்காரு, அதே மாதிரி kanimozhi விரோதமா இருக்குது, trbalu விரோதமா இருக்காங்க.
ம். ம்.
இந்த விரோதத்தின் காரணமாகத்தான் udhayanithi ஸ்டாலினை துணை முதலமைச்சராக்குவதில் முதல்வர் தயக்கம் காட்டுகிறார்கள், பழுக்கவில்லை என்று சொல்லுகிறார்.
ஓகே. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக வராது அப்படின்னு சொல்லி kanimozhi அவர்கள் பேசுறாங்கல்ல சார், அது எப்படி சார் பாக்குறீங்க?
அது அவங்களுக்கு விஷயம் நல்லா எம்பியா இருக்காங்க, நிறைய நாள் அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு தெரியாத மாதிரி பேசுறாங்க.
ம்.
அவங்க தானே சொல்லிட்டு இருந்தாங்க, 3வது முறையாக பிரதமராக நரேந்திர மோடி வர முடியாதுன்னு சொன்னாங்க. வந்துட்டாரா இல்லையா?
ம்.
kanimozhi அதை பத்தி கேட்க வேண்டியதுதானே. அதே நிருபர் கனிமொழியிடம் அதைத்தானே கேட்க வேண்டும்.
ம்.
யாரை முதலமைச்சராக பிரதமர் அமைச்சராக பண்ணக்கூடாது என்பது திமுக நிர்ணயிக்கும் என்று மார்தட்டினாரே mkstalin, அது எங்க போச்சு?
ம்.
அவங்க மூஞ்சில கரி பூசி விட்டாங்களே பொது ஜனங்கள்.
ம்.
திமுக முகத்தில் கரித்தானே பூசினார்கள். 2024 வருடத்தில் நடந்த லோக்சபா தேர்தலில் வட இந்தியாவில் திமுக மீது இருக்கக்கூடிய ஒரு கோபத்தினால் தானே அவர்கள் இந்த மாதிரி ஒரு ரிசல்ட்ஸ் கொடுத்தாங்க BJP.
ம். ம்.
முதலமைச்சர் தன்னுடைய மகனை துணை முதலமைச்சராக்க வேண்டும் என்று ஒரு கோரிய பட்சத்தில் தான் துணை முதலமைச்சராக தலித் கொடுங்கன்னு கேட்கிறார் அவர். முதல்ல யாரான ஒரு எப்பான ஒரு நாள் தலித்து கொடுங்க, எதுக்குங்க தலித் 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 வச்சு கொண்டு தலித் அரசியலை செய்து மாயாவதியே காணாம போயிட்டாங்க.
இப்ப விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கெல்லாம் தலித்தை வைத்துக் கொண்டு எவ்வளவு நாள் பிசினஸ் பண்ணுவாங்க சார், வியாபாரம் பண்ணுவாங்க சார்? தலித் மக்கள் உணர்ந்து கொண்டு விட்டார்கள். எங்க ஒரு தலித் சீஃப் மினிஸ்டர் வர தமிழ்நாட்டுல இனிமேல் தலித் வர்றது கஷ்டங்கிறத புரிஞ்சு கொண்டு தானே போறாரு. இவர் போட்டி தனியா போட்டின்னு சொல்லட்டுமே எல்லா தொகுதியிலையும். எங்கெங்க தலித் மக்கள் அதிகமாகி இருக்கிறார்களோ நாங்கள் விடுதலை சிறுத்தை கட்சிகள் உறுப்பினர்கள் போட்டி போடுவோம். சீமான் வந்து 234 தொகுதியில போடுறதுக்கு ஆள் வச்சிருக்காரு. விடுதலை சிறுத்தைகிட்ட கிடையாது. அதே ரவிக்குமார் தான் வராரு, அதே ஒண்ணு தான் வராங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் வராங்க. புது ஆளையும் போட மாட்டேங்கிறாங்க. பாஜக தலைமையில் தான் கூட்டணி இருக்கும். 2026 நரேந்திர மோடி வர்சஸ் மு க ஸ்டாலினை தவிர வேறு எந்த கட்சிக்கும் முக்கியத்துவம் இருக்காது. BJP versus DMK, Narendra Modi versus MK Stalin, Annamalai versus Udhayanithi என்று தான் கட்சி அமைப்பு கட்டமைப்பு இருக்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். கூட்டணி அரசாங்கம் தான் 2021 வரும். அது திமுக கூட்டணி இருக்காது என்று சொல்லிவிடலாம் முன்னாடியாக. அதை விட ஒரு மோசமான ஒரு பொய் செய்தி இருக்கவே இருக்காது. என்றைக்கும் சரி, நரேந்திர மோடி அவர்கள் பாஜக கட்சி என்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட கொள்கைகளையும் சரி, சனாதன தர்மத்தை எதிர்த்து பேசக்கூடிய அளவிற்கு, இந்துக்களை எதிர்க்கக்கூடிய அளவிற்கு அந்த திமுக இருக்கின்ற பட்சத்தில் பாஜக திமுக உறவு வரவே வராது, வரவே வராது, வரவே வராது. காங்கிரஸ் தரப்பிலிருந்து 24 அக்பர் ரோடு என்பது காங்கிரசுடைய தலைமை பீடம். அங்கு ஒரு குழப்பமான நிலைமைதான் இருக்கிறது. எதற்காக இப்படி மு க ஸ்டாலின் பல்டி அடிக்கிறார் என்று தான் காங்கிரஸ்காரர்கள் பேசுகிறார்கள். ஆனால் பாஜகவில் குஷியாக இருக்கிறார்கள். காரணம், திமுக காங்கிரஸ் இடையே ஒரு கருத்து வேறுபாடும் சரி, ஒரு பிரச்சனை உண்டாகிவிட்டது. இருப்பினும் மத்திய காங்கிரஸ் மு க ஸ்டாலினிடமிருந்து நேரடியாக பேசுவதற்காக மல்லிகார்ஜுன் கார்கே, TR Balu பேசிய பிறகு இது சமாதானமாகிவிட்டது, அதில் ஒரு விதமான குழப்பம் இல்லை என்பதை மல்லிகார்ஜுன் கார்கே புரிந்து கொண்டு விட்டார். திமுக செய்தது அரசாங்கத்திற்கும் பாஜக அரசாங்கத்திற்கும் உடைய உறவை தவிர கட்சிக்கு கட்சி உறவு அல்ல, உறவு இல்லை என்பதை உணர்த்தி விட்டார் TR Balu.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.